வந்து அன்பு, வெறும் அன்பு மட்டும்தான் இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. அதுக்கே எல்லாத்தையும் தூக்கி கடாசிட்டு வந்துட்டீங்க. நகையோ ட்ரெஸ்ஸோ எதை பத்தியும் இருக்க போற இடத்த பத்தி கூட கவலைப்படல.
ம்.
பணக்கார குடும்பத்துல இருந்து வந்திருக்கலாம், ஆனா இங்க அதெல்லாம் இருக்காது.
ஆமா.
ஆனா பாபா மேல உள்ள அன்பு, ஞானமே கிடையாது, வந்துட்டீங்க. இப்ப கூடவே ஞானமும் கொடுத்திருக்கிறேன், ஏன் டிலே ஆகுது?
ஆ.
இப்ப சேவை வந்து கீழே பண்ற நேரம் இல்ல, மேல போய் பண்ற நேரம்ன்ற.
ஆ.
அப்ப இந்த உடலை விட்டு வரணும்.
ம்.
ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு பேச போறாரு. மெயினா பணிவை பத்தி சொல்லியிருந்தாரு. சூக்ஷ்ம தங்க சங்கிலி, தங்க சங்கிலியில இருந்தும் விடுபட்டுட்டீங்க, பட் சூக்ஷ்மமா இருக்குது, அது யார் கண்ணுக்கும் தெரியல. ஸோ அதையும் நீங்க விடணும்ன்றார். குறிப்பாக அந்த உடலை கடந்த நிலைக்கு நீங்க போயிட்டீங்கன்னா மத்ததெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுன்ற.
ம்.
உடலை விட்டு போனாதான் மேல பறக்கிறதே இல்லையா?
ஆமா.
இயேசு வந்து அப்படியே பறந்துகிட்டு அப்படியே வர மாதிரி நிறைய போட்டோஸ் இருக்கும்.
ம்.
ஸோ அப்ப என்னன்னா